Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நகர மற்றும் கிராம திட்டமிடல் இயக்குநரகம் டிடிசிபி ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்க ரெண்டு ப்ரெஸ் ரிலீஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஜூன் இருபத்தி நாலாம் தேதியும் இன்னொன்று ஜூன் முப்பதாம் தேதியும் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதில் இரண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன்பு பதியப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்தவும், இரண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி கட்டப்பட்ட அனுமதியற்ற, அதாவது முறையில்லாமல் கட்டப்பட்ட கல்வி நிறுவனங்களையும் வரைமுறைப்படுத்த டிடிசிபி ஒரு ஆணையை வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான முழு டேட்டாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான பத்திரிகை செய்தியும் அரசாங்கம் அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செய்தி வெளியீட்டு எண் ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு, ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தான் இந்த செய்தியை வெளியிட்டாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்ட்டு நான் உங்களுக்கு அப்படியே படித்து காட்டிடுறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டிற்கான சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிப்பு எண் ஐந்தில் ஐந்தில் இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் மேற்கண்ட தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவ்வாறு தனி மனையாக வாங்கிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைக்கி நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இன்றைக்கி தான் இந்த வெப்சைட்டில் online P P A dot G O T N dot G O V dot in என்ற இணைய முகவரி மூலம் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். மேலும் அனுமதியற்ற மனைப்பிரிவு வரைமுறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து இரண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன் அமைக்கப்பட்ட மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிட்ட அரசாண அரசாணைகளில் குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு எந்தவித மாற்றமும் இல்லாமல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் எழுபது மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் W W W dot T C P online dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இந்த வெப்சைட்டில் போய் தான் அவங்களும் பண்ணணும். இதுக்கான அரசாணை ஏற்கனவே விட்டுருக்காங்க. அந்த அரசாணையில் இப்போ கால நீட்டிப்பு மட்டும் தான் செஞ்சுருக்காங்களே தவிர வேறு எதுவும் மாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுபோன்று மலையிட பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்படா மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்துவதற்கு விண்ணப்பங்களை ஏற்கனவே இந்த வெப்சைட் டிஎன் ஹில் ஏரியான்னு இருக்கு இல்லைங்களா, இந்த வெப்சைட் கொடுத்துருந்தாங்க. அதற்கு பதிலாக ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நான்கு மாத காலத்திற்கு அது சாரி இந்த ஐந்து மாத காலத்திற்கு இந்த T D C P online dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலமாகவே அவங்களும் அவங்களோட விண்ணப்பத்தை அனுப்பலாம் அப்படின்ட்டு நகர்ப்புற நகர் ஊரமைப்பு இயக்கத்தினுடைய இயக்குனர் அவர்கள் இதை வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது இருபத்தி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. மறுபடியும் அதே இயக்ககத்திலிருந்து செய்தி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு என்ன வெளியே வருதுன்னா முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திட்டமில்லா பகுதிகளில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி சாரி இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னர் கட்டப்பட்டு இயங்கி வரும் அனுமதியற்ற கல்வி நிறுவனங்கள் நிறுவன கட்டடங்களுக்கு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க மீண்டும் ஒரு வாய்ப்பாக ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஓராண்டு காலம் கொடுக்குறாங்க, வரை ஓராண்டு காலம் கால நீட்டிப்பு செய்து ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணையில் குறிப்பிடப்பட்ட வழிகாட்டுதல்களில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அரசாணை எண் தொண்ணூற்றி ரெண்டு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி துறை நாள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கட்டப்பட்டுள்ள அனுமதியற்ற கல்வி நிறுவன கட்டிடங்கள் மலைப்பகுதியில் அமையும் பட்சத்தில் அதற்கான அரசு கடிதத்தினுடைய எண்ணும் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டுள்ள அனைத்து வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் இந்த வெப்சைட் அதே D C P online dot T N dot G O V dot in இருக்கு இல்லைங்களா, அதே வெப்சைட்டில் என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பம் பதிவு செய்யலாம் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த வாய்ப்பினை தவறாது பயன்படுத்தி கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து நகர் ஊரமைப்பு இயக்குனர் தான் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதன் மூலம் நீங்கள் யாரெல்லாம் இந்த DTCP approval இல்லாமல் அவங்க குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னாடி நீங்கள் அந்த நிறுவனத்தை க அதாவது கல்வி நிறுவனத்தை யாரெல்லாம் அனுமதி இல்லாமல் ச கட்டப்பட்டு அது வந்து இயங்கி வருதோ அவங்களும், அண்ட் அதுக்கு முன்னாடி தனி மனையாக வாங்கியிருப்போம் இல்லைங்களா இரண்டாயிரத்தி பதினாறு டிச சாரி அக்டோபர் இருபதுக்கு முன்னாடி அவங்களும் சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவங்க கொடுத்துருக்கிற டைமுக்குள்ளே நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணி உங்களுக்கான அந்த அனுமதியை பெற்று நீங்கள் பயன்பெறணுன்ட்டு கவர்மெண்ட் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது இன்னைக்குலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, வெப்சைட்டும் ஓப்பன் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோ சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்லாம் நம்ம அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அதை நம்ம உடனுக்குடன் அந்த டவுட்ஸையும் உங்களுக்கு கிளியர் பண்ணலாம். மேலும் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு இல்லைனாலும் யாராச்சும் ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங். நன்றி.